ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருவெம்பாவையினுடைய சிறப்புகளையும் திருப்பாவையினுடைய பெருமைகளையும் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய பதினேழாவது நாள். இந்த பதினேழாவது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலதாக கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோன்கட்கு ஆர் அமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்துல மாணிக்கவாசக சுவாமிகள் மனிதர்களாகிய நம்மை அடிமைகளாகவும் இறைவனை நம்முடைய ஆண்டானாகவும் காட்டி இந்த அடிமையை ஆட்கொள்ள எம்பெருமானே எழுந்தருளி வருகிறாரே, அவருடைய சிறப்பை தெரிந்து பெண்களே நாம் எல்லோரும் சென்று அவருடைய அருள் குளத்தில் நீராட வாருங்கள்னு கூப்பிடுவது போல அமைத்திருக்கிறார். அப்படி வருகிற திருவடி யார் யாருக்கெல்லாம் மறைத்த திருவடி அப்படிங்கிறத இதுல காட்டுகிறார். செங்கனவன் பால் திசைமுகன் பால் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனேயே யார் யாருக்கெல்லாம் மறைத்தார் இந்த திருவடியை அப்படின்னு காட்டுகிறார். நல்ல அழகிய தாமரை போன்ற சிவந்த கண்களை உடையவர் யார் அவர்? நமக்கு அப்பவே தெரியும், தாமரை கண்ணன், செந்தாமரை கண்ணன் அப்படின்னு சொன்னாலே திருமால் தான். அந்த அழகிய கண் படைத்த திருமாலுக்கும் பிரம்மதேவனுக்கும் மறைத்த திருவடி. அவர்களுக்கு மட்டுமா மறைத்தார்? வேதங்களுக்கு மறைத்தார். இந்த உலகத்தில் அவரை உண்மையான அன்போடு யாரெல்லாம் தேடவில்லையோ அவர்களுக்கெல்லாம் மறைத்தார். அப்படி எல்லோருக்கும் மறைத்த அந்த திருவடியை இப்போது நமக்காக காட்டிக்கொண்டு எழுந்தருளி வருகிறார். அப்படி வரக்கூடியவருக்கு நாம எப்படி இருக்கணும்? அடிமைகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடிமையாக வாழ்தல் அப்படின்னாலே இந்த அடிமைங்கிற வார்த்தையை கேட்டாலே வேற மாதிரி நாமெல்லாம் இப்ப இன்னைக்கு அர்த்தம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எப்பயுமே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இறைவனை ஆண்டானாக நாம் இறைவனுக்கு அடிமையாக இருந்தால் பக்தியினுடைய உயர்வு நிலை என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அடிமைனா இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி அடிமை அப்படிங்கிற அந்த வார்த்தையை தவறாக நாம் அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது. ஆண்டவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்றுதான் அடியார்கள் அனைவருமே விருப்பப்படுவார்கள். அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு திருப்புகழ்ல ரொம்ப அழகா நமக்கு சொல்றார். திமிர உததி எனைய நரக ஜனன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குலைவு சிறிது மிடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவேனின் அருளதருளி எனையுன் மனதுள் அடிமை கொளவும் வரவேனின் அப்படின்னு பாடுற.
என்னை உன்னுடைய அடிமையாக ஏற்றுக்கொள், அதற்காக நீ வந்த அனுகிரகம் பண்ணு அப்படின்னு முருகப்பெருமானிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றார். இந்த உலகத்துல எப்படி பிறக்கணும் எப்படி பிறக்க கூடாது அப்படின்னு ஆண்டானாகிய உன்கிட்ட தானே நான் கேட்க முடியும். அப்ப அடிமையாக நான் இருக்கணும் இல்லையா, என்னை ஆட்கொள்ள கூடாதா அப்படின்னு அருணகிரிநாதர்ல இருந்து அனைவரும் இறைவனிடத்திலே வேண்டியது இந்த நிலையை தான். அப்ப மாணிக்க வாசகர் கேட்காம இருப்பாரா என்ன? அவர் சொல்றார், நான் உனக்கு அடிமையாக இருந்து பணியாற்ற வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறேன். எல்லாருக்கும் மறைச்சா மாதிரி எனக்கும் மறைச்சிராத, நான் உன்னை அன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். அந்த இறைவன் அந்த திருவடியை நமக்கு காட்டுவதற்காகவே இங்க வந்திருக்கிறார். அந்த வந்த திருவடியை நாம் போய் தானே வணங்கணும். ஆகவே தோழியர்களே அனைவரும் வாருங்கள், சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் பெற்று உய்யலாம் அப்படின்னு தோழியர்களாக நம்மையும் நம் ஆன்மாவையும் சிவபெருமானுடைய திருவடிக்கு அழைத்து செல்லுகின்றார் மாணிக்க வாசகர். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய பதினேழாவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து பாசுரம் நமக்கு காட்டுகின்ற சிறப்புகளையும் சிந்திக்கலாம் வாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊட அறுத்து ஓங்கி உலக அளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். நேற்றைய பாசுரத்துல வாயில் காப்பாளன் கிட்ட கேட்டுக்கிட்டு அரண்மனைக்கு உள்ளே வர வேண்டும் அப்படின்னு முயற்சிக்கிறாள். இப்போது அரண்மனைக்கு உள்ளே வந்து விட்டாள். அதை எவ்வளவு அவ அழகா நமக்கு அப்படியே காட்சிப்படுத்துறார் பாருங்க. ஒரு படம் பார்த்த மாதிரியே இருக்கும். அப்படியே தொடர்ந்து இந்த பாசுரங்களை எல்லாம் நீங்க படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா முழுக்க ஆண்டாள் நாச்சியார் அப்படியே ஒரு படத்தை நமக்கு கண்ணு முன்னாடி காட்டுவது போலவே அந்த வார்த்தைகளை அவ்வளவு அழகாக அமைத்திருக்கிறார். இல்லைன்னா இந்த தமிழ்ல என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தெய்வீகம் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் இதை நம்ம படிப்போமா? எப்போ எழுதின பாசுரம் இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம புதுமையாக படித்து கொண்டு இருக்கிறோம்னா அந்த அழகு தமிழ்ல அவ்வளவு அற்புதமான காட்சிப்படுத்துதல். இன்னைக்கு ரொம்ப அழகா அந்த அரண்மனைக்கு உள்ள வந்த பிறகு நமக்கு அப்படியே காட்சிப்படுத்துகிறார். அங்கே நந்தகோபன் உறங்கிக் கொண்டிருக்கிறார், நந்தகோபனை எழுப்பணும். யசோதை உறங்கிக் கொண்டிருக்கிறாள், யசோதையை எழுப்பணும். கண்ணனும் பலதேவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களையும் எழுப்பணும். இவ்வளவு நாள் ஒருத்தரை மட்டும்தான் எழுப்பினார், இப்போ ஒவ்வொருத்தரா எழுப்புகிறார். முதல்ல அந்த குடும்பத்தினுடைய தலைவன் யார் அப்படிங்கிறத இந்த அழகாக பாசுரத்திலேயே நமக்கு காட்டிவிட்டார்.
இந்த குடும்பத்திலே மூத்தவர், பெரியவர், இந்த ஊரையெல்லாம் காக்கக்கூடியவர் நந்தகோபர். நந்தகோபர் யாரு? கிருஷ்ணருடைய தந்தையார். அப்ப கிருஷ்ணனுடைய தந்தையாகிய நந்தகோபருக்கு தான் முதல்ல மரியாதை கொடுக்கணும். அவர் தானே பெரியவர். அதனால அவருக்கு பத்தி உயர்வா ஏதாவது சொல்லணும்ல. இப்ப அவரை சும்மா போய் நந்தகோபாலா எழுந்துரு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால நந்தகோபனுக்கு இங்கே ஒரு உயர்வை சேர்க்கிறார். அவர் யாரு? அந்த ஊரை காக்கக்கூடியவர். ஒரு ஊரை காப்பாத்தணும்னா மக்களுக்கு என்ன வேணும்? சோறு வேணும், தண்ணி வேணும். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம அலையிறாம்பா அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம பிரயோகம் பண்றோம். வேற ஏதாவது இல்லாம இருக்கிறான் அப்படின்னு நம்ம வழக்கு முறையில சொல்றோமா? இல்லையே. சோறு தண்ணி கிடைச்சா போதும்பா, வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இவர் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சோறு கொடுக்கிறாராம். எப்படி? மலை மலையா கொடுக்கிறாராம். அவர்களுக்கு வேண்டும் என்கின்ற தண்ணீர் கொடுக்கிறாராம். மக்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிறார். சோறு கொடுக்கிறார், தண்ணி கொடுக்கிறாரோடதை மட்டும் கிடையாது, மக்களுக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் கொடுத்து தனது ஊர் மக்களை சந்தோஷமா மகிழ்ச்சியா வைத்திருக்கக்கூடிய மாமன்னனாக, ஒரு பெரிய ராஜானாக, ஒரு சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடியதை போல் இந்த மக்களுக்கு அவர்தான் சக்கரவர்த்தி, அவர்தான் ராஜா. அப்படி எங்களுக்கெல்லாம் ராஜாதி ராஜனாக விளங்கக்கூடிய நந்தகோபாலா எழுந்திரு அப்படின்னு சொல்றார். அப்ப இதுல இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம், அவர் கண்ணன் மேல மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லார் மேலையும் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறார் அப்படின்னு. இங்க ஒரு வாழ்க்கை நயத்தையும் நீங்க பார்க்கணுங்க. ஆண்டாள் கண்ணனை மணந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். இதுதானே பாவை நோம்பினுடைய நோக்கமே, கண்ணனை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தானே அவர் தவம் பண்றாரு. அப்போ கண்ணனை மட்டும் அவர் நேசிக்கவில்லை, கண்ணனுடைய உறவுகளையும் அவர் நேசிக்கிறார். மாமனாரை நேசிக்கிறார், மாமியாரை நேசிக்கிறார், அந்த குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் நேசிக்கிறார், அந்த ஊரை நேசிக்கிறார், அந்த மக்களை நேசிக்கிறார், அவர்கள் செய்கிற தொழிலை நேசிக்கிறார், எல்லாவற்றையும் நேசிக்கிறார். இன்றைக்கு பெண்கள் இதை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கு கணவன் வேண்டும், ஆனால் மாமனாரை நேசிப்பதோ மாமியாரை நேசிப்பதோ அல்லது அவர்கள் குடும்பம் செய்கிற தொழிலை நேசிப்பதோ அவர்களுடைய உறவை நேசிப்பதோ கேள்விக்குறியாகிவிட்டது. ஆண்டாள் நாச்சியார் எவ்வளவு ஒரு பக்குவமாக காட்டுகிறார் பாருங்க. முதல்ல அந்த குடும்பத்து பெரியவர், மாமனார் அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய உயர்ந்தவர், ஒரு மன்னனாக மக்களை காக்கக்கூடியவர், அவரை மரியாதையா எழுப்புகிறார். எழுப்பின பிறகு அடுத்து மாமிக்கு வர்றார். யசோதையை எழுப்பணும். யசோதை சாதாரண பெண்ணா? கண்ணனே அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தாள் அப்படின்னா பாத்துக்கோங்களேன் யசோதை எவ்வளவு பெரியவள் அப்படின்னு. யாருக்கும் அடங்காத கிருஷ்ணனை கட்டி போட்டவள் இல்லையா? அந்த யசோதைக்கு உயர்வு கொடுத்து சொல்லுகிறார், இந்த குலத்திற்கே நீ கொழுந்துமா, ஆயர்கள் அப்படிங்கிற இந்த குலத்தை காக்கின்ற அணிமணியாக நீ விளங்குகின்றாய். உன்னை போல ஒரு பெண்ணை பார்க்க முடியுமா? யசோதா பிராட்டியாரே, நீயும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு அப்படின்னு அவளையும் எழுப்புகிறார். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. ஒரு பெண்ணு தான் அந்த குலத்தை காக்கின்ற குலவிளக்கு. அதனால்தான் அந்த வீட்டுக்கு வர்ற மருமகளை சொல்லுவாங்க, எங்கள் குலக்கொடி, எங்கள் குலக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த குலத்தை வாழ வைக்க வந்த குலத்திற்கு கொழுந்தாக இருக்கிற எம்பெருமாட்டியே, யசோதை தாயாரே, நீயும் எழுந்திராய் அப்படின்னு எழுப்புற. யசோதையை எழுப்பின பிறகு அந்த பக்கம் பார்த்தா பலதேவர் உறங்கி கொண்டிருக்கின்றார். பலதேவர் யாரு? கிருஷ்ணனுக்கு அண்ணன் பலராமன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை தான் இங்கே பலதேவர் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்துறார் ஆண்டாள் நாச்சியார். உம்பியும் நீயும், உம்பினா தம்பி, தம்பியும் நீயுமா இப்படி தூங்கிட்டு இருக்கிறீங்க? அண்ணன் எந்திரிச்சு சொல்லணுமா இல்லையா தம்பி கிட்ட, தம்பி நேரம் ஆயிடுச்சு எந்திரி அப்படின்னு. அண்ணன் தூங்குறாருன்னு தம்பியும், தம்பி தூங்குறாருன்னு அண்ணனும் இப்படி மாத்தி மாத்தி தூங்குறீங்களே, ரெண்டு பேரும் சீக்கிரமா எந்திரிங்க அப்படின்னு அண்ணனையும் தம்பியும் சேர்த்தே எழுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த அழகான பாசுரத்துல அந்த குடும்பத்தையே எழுப்புவதான ஒரு பாசுர அமைப்புல ஒரு குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தை எவ்வாறு நேசிக்கணும், அந்த குடும்பத்தை எவ்வாறு போற்ற வேண்டும் அப்படிங்கிற சிறப்பை நமக்கு மறைமுகமாக உணர்த்தி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.